நான் நிறைய அனந்தர்களோடு பேசி பழகு. அவங்க எனக்கு ஆவல் என்னன்னாக்கா தெய்வத்தை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு ஒரு ரொம்ப அன்பாகவும் ஆசையாகவும் இருக்கும் அந்த வார்த்தையில் கேட்க. அப்போ அவர் பேர் வந்து துடிவாசக அனந்தர், மெய்வழி துடிவாசக அனந்தர். அந்த மாமா வந்து இப்போ சாலை ஐயப்பன், சாலை சத்தியமூர்த்தி, சாலை சேகர் அவங்களுடைய அப்பா. அவர்கிட்ட நான் பேசி இருக்கிறேன். அவர் வந்த விஷயத்தை நான் கேட்டேன், மாமா நீங்கள் எப்படி வந்தீங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து வெள்ளை மண்டி வச்சுருந்தாங்க. அவங்க ஊரில் வந்து வெள்ளம் மண்டி வச்சுருக்கிறாரு. அவ்வளோ பெரிய ஆள் அவர். அப்புறம் அவர் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போகிறதுக்காக அவர் மாலையெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது யாரோ சொல்லியிருக்காங்க, இப்படி நீ ஐயப்பன் கோவிலுக்கு போகிற, எதுக்கும் ஒரு பார்வை பார்த்துட்டு போ, தெய்வத்தை பார்த்துட்டு போன்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்திருக்கிறாரு. தெய்வம் என்ன பண்ணாங்கன்னா, கடற்கடன் உள்ளே போய் யாரோ வராங்கன்ட்டு சர்வாணி ட்ரெஸ்ஸாக அதை போட்டுட்டு வந்து உட்காந்துருக்குறாங்க. கடைசியில் பார்த்தா இவர் போய் நிற்கிறாரு. நின்ன உடனே யார் எங்கன்னு தெய்வம் விசாரிச்சிருக்காங்க. இவருக்கு வந்து தெய்வங்கிறது தெரியல. தெய்வம் மனித ரூபத்தில் எப்போவுமே மனித ரூபத்தில் தான் தெய்வம் வருவாங்க. கிருஷ்ண பரமாத்மா மனித ரூபத்தில் தான் வந்தாங்க. தேவகி வயிற்றுல தானே பிறந்தாங்க. இப்படி ஒரு ஒரு பெரியோரும் சில பேர் வந்தது தெரிஞ்சுது, சில பேர் எப்படி வந்தான்னு தெரியல. ராமபிரானுடைய அப்பா பேர் வந்து தசரத மகாராஜா. இப்படி ஒவ்வொருத்தரும் தான் தெரியுதே தவிர, இதே இயேசு பிரான் வரும்பொழுது அவங்க சூசையப்பர் தான் அவங்க அப்பா கன்னிமரி வயிற்றுல தான் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து ஒரு சிலர் தான் வந்து அப்படி தெரியும். அப்போது தெய்வம் எப்படி கேட்டுகிட்டே இருக்கும், எங்கே அப்போ சொல்கிறாரு, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறாராம். ஏன்னா மாலையெல்லாம் போட்டிருக்காரு, ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்றார். சரி, எத்தனை வருஷமாக போகிறேன்னு தெய்வம் கேட்டிருக்காங்க. இத்தனை வருஷமாக போயிருக்கோம். இங்கே மெய்யப்பன் ஒருத்தர் வந்துருக்கிறது தெரியலையா அப்படின்னு கேட்டாங்க. ஐயப்பனை பார்க்க போறியே, இங்கே மெய்யப்பன் ஒருத்தர் உட்காந்துருக்காங்களே, அவங்க யாருன்னு நீ தெரியல உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கேட்டவுடனே அவங்களுக்கு யோசனையாக கொஞ்சம் யோசனை வந்திருக்குது. நான் மலைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு. நீ எத்தனை முறை வேணாலும் போ, சிலை அதாவது எத்தனை முறைனாலும் போ, ஐயப்பனை நீ வந்து பார்க்கல, இது மனித ரூபத்தில் பார்க்கலையே, வடித்து வச்சதான் பார்த்துருக்குறோம். உடனே அவர் போயிட்டு ஊருக்கு போயிட்டுருக்கிறாரு, திரும்ப வரல. யோசிச்சிருக்கிறாரு, என்னவோ சொன்னாங்களே மெய்யப்பன் சொன்னாங்களே, நீ பார்க்கலையா? அதை நீ பார்க்க வந்திருக்கிற மெய்யப்பனை நீ பார்க்கலாம் இல்லையா? ஐயப்பன் கோயிலுக்கு இங்கேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறியா அப்படின்னு கேட்குறேன்னு அப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, மறுபடியும் வந்து தெய்வத்தோட புள்ளியாயிட்டார். நீ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நான் வேறு சர்வெல்லாம் போட்டு வந்தேன்டா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் தன் பிள்ளைங்கள்லாம் கூட்டு வந்து இங்கே சேர்த்ததாக சரித்திரம். அவருக்கு குடும்பம் பெரிய குடும்பம், நல்ல மனுஷன். அப்படியே வாழ்ந்துட்டு தெய்வ திருவடியில் போய் அவர் அடைஞ்சிட்டார். அவர் பேர் மெய்வழி துடிவாசக அனந்தர். ஏன்னா துரு துருன்னு செய்வார், அதனால தான் துடிவாசக அனந்தர். நல்ல குணம் பேசியிருக்கிறோம்.